மாட்டை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் மாடு என்பது நமக்கு ஒரு செல்வம் என்பதை விட நம்மளுடைய ஒரு சகோதர சகோதரி என்று சொல்லலாம். அதாவது உடன்பிறா சகோதரன், உடன் பிறந்த சகோதரன், உடன் பிறவா சகோதரன் சகோதரி என்று சொல்லலாம். மாட்டை பற்றி பல அரசியல்வாதிகள் பேசியிருக்கலாம். ஆனால் என்னுடைய அண்ணன் சீமான், செந்தமிழன் சீமான் பற்றி பேசுவது போல் யாராலும் இங்கு பேச முடியாது. படித்திருக்கலாம், படித்து இருக்கலாம், புத்தகத்தில் படித்து இருக்கலாம், ஒரு காணொளி கா காணொலியில் கா பார்த்திருக்கலாம். ஆனால் எந்த அளவு சிறப்பு மிக்க இது மாடு என்பதை எனக்கு உணர்த்தியவன் என் அண்ணன் சீமான் என்பதை நான் நெஞ்சோடு சொல்லி என் நெஞ்சில் மார்த்தட்டி சொல்லி கொள்வேன். மாடு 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 வெறும் மாடு அல்ல, அது அது நம் உழைக்கும் வர்க்கத்தின் இனத்தின் அடையாளம் என்று சொல்லலாம். வெறும் மாடை மாவு பால் வணிகம் என்று பார்ப்பதை விட நம்முடைய சொத்து என்று சொல்லலாம். ஒரு பசு இருந்தால் நீ உணவு இல்லாமல் இருக்க முடியாது. உணவு இல்லையெனில் உன்னிடம் பசு இல்லை என்றே நான் சொல்லுவேன். பசுவை போல் ஒரு உயிரினம் படைத்திருப்பது இறைவனின் அருட்செயல் என்றே சொல்லலாம். செயலை விட சொல்லை விட செயல் முக்கியம் என்பார்கள். அதை செய்து காட்டுவதில் மாடு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ மாடை மாடு மேய்ப்பதை அண்ணன் கவு அரசு வேலையாக மாற்றுவார் என்று அடிக்கடி சொல்வார். அதை அண்ணனே கையில் எடுத்து செய்வார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் அண்ணனே பல முறை சொல்லியிருக்கிறார்கள், மாடு மேய்ப்பதை வெறும் கேவலமாக பார்க்கும் இந்த இனங்களில் நான் ஒரு மாடு மேய்ப்பவன் என்று சொல்ல வைத்ததில் அண்ணனுக்கும் ஒரு முக்கிய பங்கு உண்டு என்பேன். அப்படியே வாருங்கள், இன்னொருவரை உங்களுக்கு அடையாளம் காட்டுகிறேன். இப்படியே வரணும். மாடு மேய்ப்பதுங்கிறது ஒரு கலை என்றே சொல்லலாம். ஆனால் இதை அண்ணன் செயல்படுத்துகையில் ஒரு கூடாரம் போல் கட்டி அதனுள் அதை அண்ணன் சொல்லும் போது அப்படியே நன்றாக இருக்கும். அதை அண்ணன் அண்ணனே அமர வைக்க வேண்டும் என்பதே இங்கே பலருடைய கனவாக உள்ளது. ஸோ இவர் இன்னொருத்தர், இவர் கொஞ்சம் கொஞ்சம் பயம் கொஞ்சம் பயப்படுவாப்ல. ஸோ அதை பற்றி நமக்கு ஒன்றும் கவலை இல்லை. ஆனால் மாடு என்பது ஒரு ஒரு க ஒரு கல்வி பயில சென்று அதன் பின்பு ஒரு மாடு மேய்ப்பது என்பது ஒரு சமூகத்தின் காரியம். ஆனால் தற்சமயத்தில் மாடு வளர்ப்பு என்பது மிகப்பெரிய முறை. ஸோ இது அவர்களின் தனிப்பட்ட முறை என்பதில் அவர்களின் தனிப்பட்ட முறை, அவர் அவர்களின் தனிப்பட்ட முறை, அவர் அவர்களின் தனிப்பட்ட முறை மாடு மேய்ப்பது. மாடு மேய்த்தால் அவரவர்களுக்கு நல்லது. ஸோ ஒரு ப்ரைவேட் ஜாப், அதாவது தனியார் வேலையில் போய் கைகட்டி நின்று வேலை பார்ப்பதை விட நமக்கான வேலையை நாமே தேடிக்கொள்வது ரொம்ப முக்கியம். ஒரு மாட்டின் பாலிலிருந்து நம்மளுக்கு எவ்வளோ நன்மை கிடைக்கிறதோ அதற்காகவே போ மாடு மேய்க்கலாம். மாட்டில் வெறும் உரம் பால் மட்டும் கிடைக்கிறது என்று நாம் எண்ண வேண்டாம். மாட்டிலிருந்து உரம், அதிலிருந்து இயற்கை உரம், நம் வீட்டு முத்தத்தில் தெளிப்பதற்கும் எண்ணற்ற பயன்களை மாடு தருகிறது. நான் அதை பற்றி அண்ணன் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருப்பார்கள். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து விட்டு வரலாம். ஸோ அதுக்கப்புறம் என்னான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய இடத்துல மழை பெய்யுது, தண்ணி நிற்க மாட்டேங்குது. அதுக்கு நாம் ஒன்றும் பண்ண முடியாது. மரங்களை வளர்க்க வேண்டும். மரங்களை வளர்த்தால் நமக்கும் நல்லது, நம்முடைய வருங்கால சன்ன சந்ததிகளுக்கும் நல்லது. ஸோ மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நான் இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கும் வேளையில் கூட மழை பெய் பெய்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனாலும் அதை பற்றி கவலை கொள்ளாமல் மாடுகளுக்கான ப பசியை அமர்த்துவது என்னுடைய நோக்கமாக இப்போதைக்கு உள்ளது. க கண்டுகொள்ளாமல், அதாவது மனித உயிர்களை அற்ப உயிர்களாக கூட கா காணாத இடத்தில் நாம் பசுக்களை நன்றாக ப பாதுகாத்து வர வேண்டும். ஏனென்றால் பசு நமக்கு தெய்வமாக மதிப்பிட்டு அனைத்து நம்மளுடைய தமிழர்களே பசுவை ஒரு அன்னையாகத்தான் போற்றி வழிபடுகிறார்கள். அந்த அந்த அளவுக்கு நாம் தமிழை பின்பற்றுகிறோம், தமிழர்களாக வாழ்கிறோம், தமிழனையே உயர்த்தி கொண்டு வரப்போகிறோம் தமிழ்நாட்டிற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். மாடு என்பதை விட பசு அன்னை தாய் என்று அழைக்கலாம், சொல்லலாம். தமிழ் தமிழ் தமிழ். அதே போல்தான் பசு மாடு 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 என பள்ளியில் திட்டுகிறார்கள் என்று கவலை கொள்ள வேண்டாம். ஏனெனில் மனிதன் இறந்து விட்டால் அவன் வெறும் எலும்பு கூடாகத்தான் போகிறான். ஆனால் இதே மாடு இறந்து விட்டால் அதை பல பல்வேறு விதமாக நாம் பயன்படுத்துகிறோம். அதே போல தான் வெறும் அற்ப உயிர் என யாரையும் எண்ணிவிட வேண்டாம். ஒவ்வொரு உயிரிலும் ஒவ்வொரு நன்மைகள் இருக்கிறது. சாதாரண மண்புழு அதில் எவ்வளவு நன்மை விவசாயிகளுக்கு செய்கிறது. அதே போல் தான் மாடு அதைவிட நமக்கு பன்மடங்கு நன்மைகளை தருகிறது. இயற்கை உரங் இயற்கை உரங்களை தயாரிக்க மா மாடுவின் சாணம், ப பயன்படுத்துகின்ற இலைதழைகள், அது நாம் சாப்பிடுகிறோம். சாப்பாட்டு வீணாக்குவதில் மிச்சத்தை மாட்டுக்கு கொடுக்கிறோம். அதை மாடு சாப்பிடுகிறது. சாப்பிட்டு விட்டு கழிவை போடுகிறது. அந்த கழிவை நாம் நிலத்தில் பயன்படுத்துகிறோம். அந்த நிலத்தில் பயன்படுத்தி அதிலிருந்து வரும் மகசூலை நாம் பயன்படுத்துகிறோம். அதிலிருந்து வரும் கழிவுகளை மாட்டுக்கு கொடுக்கிறோம். ஸோ இப்படியே மறுசுழற்சி முறையில் தான் நாம் மாடுகளை கவனித்து கொண்டு வருகிறோம். அற்ப அற் அற்புதமான இந்த படைப்பை கடவுள் இவ்வாறு படைத்து விட்டார். மாடுக்கும் வாய் இருந்தால் அதுவும் நம்மளுடன் சேர்ந்து உரையாடும். வாங்க இன்னொருத்தர்கிட்ட போவோம். இன்னொருத்தர்னா என்கிட்ட ஃபஸ்ட்டு போனோமே அவர்கிட்ட தான். அவர் வந்து ஒரு இடத்துல நின்று மேய மாட்டார். ஜிங் சிக்கன் ஜிங்.
எப்படி மேய்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று பாருங்கள். வாழை இலையை கடித்து விட்டீர்கள். நீங்கள் கொஞ்சம் இங்கிட்டு வாருங்கள் ஐயா. நாம் கொஞ்சம் தரையை பார்த்து கொள்ள வேண்டும். ஏனெனில் நம்முடைய அன்பு சகோதரர்கள் அங்கிட்டு இங்கிட்டு ஊர்ந்து போவார்கள். ஏரை யாரை சொல்கிறேன் என்றால் அரவம். அரவம் என்றால் தமிழில் தமிழில் அரவம். அதற்கான பொருள் என்னவென்றால் பாம்பு. ஸோ நம்ம புல்வெளியில் நிற்கிறோம், கொஞ்சம் பார்த்தே நிற்க வேண்டும். வெறும் காணொளி எடுப்பதுடன் இருக்கக்கூடாது. அது ஸோ அதுதான் சொல்கிறேன். யார் வேண்டுமானால் என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம். நாம் வளர்ப்பில் முக்கியமாக மாடை கருதுகிறோம். மாட்டை முக்கியமாக நான் கருதுகிறேன். எனக்கு மாடு வளர்ப்பதில் மிக மிக பிடி மிகவும் பிடிக்கும். ஸோ அவர்களின் விருப்பம், உங்கள் விருப்பத்திற்கு நீங்கள் ஆடு வளர்க்க வேண்டுமென்றால் ஆடு வளருங்கள், மாடு வளர்க்க வேண்டாம் மாடு வளருங்கள், கோழி பண்ணை வைக்க வேண்டுமென்றால் வை வையுங்கள், என்ன வேண்டும் செய்யும் என்றால் செய்யுங்கோ. ஆனால் மாடு வளர்ப்பு என்பது ஒரு அறிவுபூர்வமான ஒழுக்கங்கோ. உங்களுக்கு வேணுமென்றோ செய்யுங்கோ, இல்லை என்றால் விட்டுருங்கோ. மாடு வளர்ப்பு என்பது ஒரு அன்றாட உழைப்பை போல் நாம் அதன் அதற்கு மேல் உழைப்பு போடுகிறோம். நாம் அதனுடன் பயணிக்கிறோம், நாம் அதனுடனே செல்கின்றோம். மாடென்றால் என்றொன்று, என்றொன்றால் மாடொன்று. ஸோ செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. எல்லாத்தையும் விட செவிச்செல்வம், அதாவது செல்வத்துள் எல்லாம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தடை என்று வள்ளுவர் சொல்வதற்கிணங்க. அதாவது கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை, அந்த அளவுக்கு ஸோ நாம் மாடை பயன்படுத்துகிற வள்ளுவரை வலியுறுத்துவாராக நான் நினைக்கிறேன். அதற்கான பொருள் என்று எனக்கு விளக்கமாக தெரியவில்லை. நான் புத்தகத்தில் பார்த்து சொல்கிறேன். சீமானுக்காக சொல்லாமல், சீமானுக்காக மாடு வளர்க்க என்று சொல்ல சொல்ல சொல்லுவதை விட எனக்கு மாடு வளர்ப்பது என்பது பிடிக்கும். அண்ணன் மாடு வளர்ப்பை ஒரு கண்ணோட்டமாக எடுத்துக்கொண்டு போகிறார். நான் அதை கவனத்தில் கொண்டு நான் இப்பொழுதே மாடு மேய்க்க ஆரம்பித்து விட்டேன். ஸோ மாடு வளர்ப்பு என்பது ஒரு புனிதமான செயல். அது இது தெரிந்தவன் விவசாயிகளுக்கு தெரியும், தெரியாதவர்களுக்கு என்ன பண்ண வேண்டும் என்று தெரியவில்லை. ஸோ மாடு வளர்ப்பு முக்கியம். அதை விட முக்கியம் நாம் அதை பராமரிப்பதில் தான் இருக்கிறது. சும்மா ஏனோதானோன்னு வளர்த்து விட முடியாது. முக்கியமாக மாட்டிலிருந்து வருகிற கோமியம் கொரோனா காலத்தில் அனைவரும் பிடித்து குடித்தார்கள் என்று சொல்ல முடியாது. ஒரு சிலர்கள் குடித்தார்கள். ஆனால் நிறையா லட்சக்கணக்கான பாக்டீரியாக்கள் இருப்பது என்பது அதுக்கு யாருக்கும் தெரியாது என்றே நாம் சொல்லலாம். ஸோ அது புல் எப்படி மேயுது என்பதை பாருங்கள். அதுவே ஒரு அருமை, அதுவே ஒரு கண்கொள்ளா காட்சி.
கா காண கிடைப்பதோ காண கிடைப்பதோ உலகத்தில் பல கோடி, அதில் நாம் பார்ப்பதோ ஒரு கோடி. இருப்பினும் நாம் இந்த மனித பிறவியாக பிறந்து விட்டதால் நாம் அதை பேசி கண்டுகொள்ள காண்கிறோம். ஒருவர் இருவராகலாம், இருவர் பத்தாகலாம், பகைவர் வென்று ப தமிழர் கொண்டு ஒன்ற படத்தை படைப்போம். காணொன்று கிடைக்க ஆணொன்று இருக்கும், இன்னொன்று என்று என்றொன்று என்று ஆகோ ஓஹோன் என்று கத்தி கொண்டிருப்பவரிடத்தில் தூய தமிழில் அன்னையின் சொற்ப பாதத்தை பொழிகின்ற அண்ணன் சீமானுக்கான ஒரு முன்முயற்சியாக எடுத்துள்ளது தான் நான் பார்க்கிறேன். இத்துடன் நாம் காணொலியை முடித்துவிடலாம் என்று நினைக்கிறேன். ஏனெனில் ஏனெனில் தமிழனின் குரல் இன்னும் ஒலிக்க வேண்டிய ஒலிக்க வேண்டிய முறை நிறைய உள்ளது. நன்றி.